இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Mater Dei ஊடக வாயிலாக மீண்டும் உங்களை ஒரு முறை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் ஆண்டின் பொதுக்காலம் 26ஆம் ஞாயிறின் இறைவார்த்தையை சிந்திப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த ஞாயிறு இறைவார்த்தையானது, குறிப்பாக நற்செய்தி வாசகமானது, நம் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் சீர்தூக்கி பார்ப்பதற்காக நம்மை அழைக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கமா உள்ளம், மனசு அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா, அன்பு இருக்கணும், இரக்க குணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஒரு பகுதியை தான் இன்று இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த உவமையின் வாயிலாக பதிப்பிக்கின்றார். லூக்கா நற்செய்தியில் மட்டும் இடம்பெற்றுள்ள ஒரு அருமையான ஒரு உவமை. என்ன உவமைன்னு பாத்தீங்கன்னா, செல்வந்தரும் லாசரும் என்கின்ற உவமையை நாம் பார்த்திருப்போம். செல்வந்தர் ஒருவர் இருப்பார், அவருடைய வீட்டு முற்றத்திலே லாசரும் என்ற ஒரு ஏழை ஒருத்தர் இருந்திருப்பார். செல்வர் பணக்காரனாக வாழ்ந்திருப்பார், லாசர் ஏழையாக வாழ்ந்திருப்பார். ஆனால் செல்வந்தர் அனைத்தும் கிடைத்திருக்கும், லாசருக்கு அனைத்தும் கிடைத்திருக்காது. இந்த ஒரு பகுதி தான் இதை சொன்னவுடன் அனைவருக்கும் நினைவு வந்திருக்கும். இந்த ஒரு பகுதியை தான் இன்று இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த உவமையின் வாயிலாக கூறுகின்றார். செல்வத்தை மையப்படுத்தியதாக இருக்கின்றது. பொதுவாக இந்த லூக்கா நற்செய்தியாளர்களை பற்றி இறையியலாளர்கள் சொல்றப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஏழைகளுக்காக எழுதப்பட்ட நற்செய்தி, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக எழுதப்பட்ட நற்செய்தி, குறிப்பாக செல்வந்தர்களை ஒதுக்கி சில நேரங்களில் சீடர்களிடம் கூட இறைமகன் இயேசு கிறிஸ்து கோபப்படுவதையும் இந்த லூக்கா நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார் என்றால், அவர் பின்தங்கியோர்களுக்காக, குறிப்பாக தாழ்த்தப்பட்டவர்களுக்காக, பின்தள்ளப்பட்டவர்களுக்காக, இரக்கம் பெறாதவர்களுக்காக தன்னுடைய இரக்கத்தை காட்ட வேண்டும் என்று இறைமகன் இயேசு கிறிஸ்து இங்கு வந்திருக்கிறார் என்ற செய்தியை அவர் பதிவிடுவதாக இறையியல் வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். ஆக இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, செல்வத்தை மையமாக வைத்துள்ள இந்த உவமையானது அழகா பார்க்கலாம். கற்பனையும் இருக்கும், நிஜமும் இருக்கும். பழைய ஏற்பாடும் இருக்கும், புதிய ஏற்பாடும் இருக்கும். மண்ணக வாழ்வும் இருக்கும், விண்ணக வாழ்வும் இருக்கும், மோட்சமும் இருக்கும், நரகமும் இருக்கும். கற்பனையும் நிஜம் அப்படின்னு பாக்குறப்ப நம்ம இதுல பார்த்திருக்கலாம், நிறைய வார்த்தைகள் கற்பனைகளாக கொடுக்கப்பட்ட மாதிரி இருக்கும். ஆனா உண்மையானது, நிஜங்களானது, நம்முடைய வாழ்க்கைக்கு இன்றும் பயன்பட்டு கொண்டிருக்கின்றது என்றால், அன்னைக்கு கற்பனையா கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது போது அது நிஜங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதே போல பழைய ஏற்பாட்டு ஆபிரகாமை குறிப்பிட்டிருக்கும். அந்த ஆபிரகாமை சுட்டிக்காட்டி இங்கு இயேசுநாதர் அந்த உவமையை குறிப்பிட்டு மக்களிடம் கூறியிருப்பார் அந்த உவமையை. அதே போல மண்ணக வாழ்வு, விண்ணக வாழ்வு, மண்ணக வாழ்வை பற்றி கொடுத்திருக்கும், விண்ணக வாழ்வில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டை கொடுத்திருக்கும். மோட்சம், நரகம் அதையும் கொடுத்திருக்கும். லாசர் மோட்சத்துல இருப்பாரு, செல்வந்தர் நரகத்துல இருப்பார். ஆகவே இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இப்படி கொடுக்கப்பட்ட இந்த உவமையை பற்றி கூற வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு ஏன் இந்த செல்வந்தர்களை வெறுக்கின்றார் என்ற ஒரு பொதுவான கேள்வியை நாம் வைத்துக் கொள்ளலாம். செல்வந்தர்களை வெறுக்கின்றாரா என்று நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் இறைமகன் இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் செல்வந்தர்களை வெறுத்ததில்லை, பணக்காரர்களை வெறுத்ததில்லை. அவர்கள் பணத்தை வைத்து செல்வத்தை வைத்து மற்றவர்களை பிளவுபடுத்துகின்ற போது, பணத்தை வைத்து பணத்தினால் நான் உயர்ந்தவன் என்று பாகுபாடு காட்டுகின்ற ஒரு செயலைத்தான் இறைமகன் இயேசு கிறிஸ்து வெறுப்பவராக இந்த உவமையின் வாயிலாக நாம் கற்றுக்கொள்ளலாம். நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் மிக அழகாக இந்த உவமையை பற்றி கூறும்போது அவருடைய செய்தியில் கூறுவார், நேம்லெஸ் பர்சன், அதாவது பெயரற்ற ஒரு பணக்காரன், பெயரற்ற ஒரு செல்வந்தன். ஏன் அவருக்கு பெயர் கொடுக்கப்படவில்லை என்றால் அவர் செல்வந்தராக இருந்தார், அதனால் தான் பெயர் கொடுக்கப்படவில்லை. ஒருவர் எப்போது இறைவனுடைய பார்வையில் இறைவனுடைய அன்பில் மதிக்க பெற்றவராக இருக்கின்றாரோ அப்போது அவருடைய பெயர் கொடுக்கப்படும். இந்த விவிலியத்துல வந்துட்டு எங்கெல்லாம் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் உண்மையான நிகழ்வு நாம் என்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஒரு போறோம், ஏதோ ஒரு இடத்துல ஆக்சிடென்ட்டை பாக்குறோம், இல்ல ஒரு ஏதோ ஒரு செயலை பாக்குறோம், ஒரு கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த போற இடத்துல உள்ள ஒரு சிலரோட பேர் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க வீட்டுலதான் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, இல்ல அவங்க அப்படிங்கிறப்ப அது உண்மையா இருக்கும். நம்ம சும்மா பார்க்குறோம் ரோட்ல போனா ஆக்சிடென்ட் பார்த்தோம் அப்படின்னா அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற போது அது உண்மை செயல். அப்படிப்பட்ட உண்மை செயலில் இறைமகன் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கின்றார் என்றால், செல்வத்தை வெறுத்து நாம் எவ்வாறு மக்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். இங்க வந்து பாத்தீங்கன்னா செல்வந்தர ஆண்டவர் வந்து இருக்க கிடையாது. ஏன்னா செல்வந்தர் ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிருக்காரா, ஏதாவது பாவம் செஞ்ச மாதிரி குறிப்பிட்டிருக்கா? எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவர் வந்து இந்த 10 கட்டளையில உள்ளது போல உபச்சாரம் செஞ்சாரு, இல்ல வந்து பிறர் மனைவி மீது ஆசை கொண்டார், இல்ல கடவுளை வழிபடல, அப்படி இப்படின்னு சொல்லி எந்த விதமான அவர் பாவம் செய்தார் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவர் செய்ய வேண்டிய கடமையை தவறிவிட்டார், அவர் இரக்க காட்டுகின்ற செயலை தவறிவிட்டார். அதைத்தான் இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த உவமையின் வாயிலாக சுட்டி காட்டுகின்றார். வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு லாசர், இன்னைக்கு எத்தனையோ பேர் பக்கத்துல வந்து கஷ்டப்படுற நேரத்துல நம்ம கண்ணும் காணாம போறோம் பாத்தீங்களா, அந்த நிகழ்வு தான் இறைமகன் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகின்றார். நம்ம பணக்காரரா இருக்கலாம், இல்ல மகிழ்ச்சியா இருக்கலாம், இல்ல எல்லா வசதிகளும் எனக்கு இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். நம்ம பக்கத்து வீட்டுல ஒருத்தன் வந்து பிள்ளை இல்லாம இருந்தா அவன் கஷ்டப்படுறான். நீங்க வந்து அவனுக்கு பணம் கொடுத்து இல்ல அறிவுரை கொடுத்து இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. போய் அமர்ந்து 4 வார்த்தை ஆறுதலா பேசுனீங்க, இல்ல 4 வார்த்தை அவங்களுக்கு இரக்கத்தை தர மாதிரி பேசுனீங்க, இல்ல அவங்களுக்காக வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கின்ற போது அவர் அந்த இரக்கத்தை முழுமையாக பெறுவார். இதைத்தான் இறைமகன் இயேசு கிறிஸ்து இங்கு மிக அழகாக நமக்கு இரக்க செயலில் நாம் ஈடுபட வேண்டும். எவ்வளவு வேணாலும் பணக்காரர்களா இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், பாகுபாடு இல்லாம யாருக்கெல்லாம் நாம் இரக்கம் காட்டுகின்றோமோ உண்மையாகவே இறைவனுடைய பார்வையில், இறைவனுடைய முன்னிலையில் நாம் மதிப்பு பெற்றவர்களாக, பெயர் பெற்றவர்களாக இருப்போம் என்று இறைமகன் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டும் இந்த ஒரு உவமையை நாம் மிக அழகாக கூறலாம். ஆக இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நான் ஏற்கனவே கூறியது போல முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகையில் கூறுவார், இரக்கம் இரண்டு வகைப்படும் அப்படிங்கிறார். ஒண்ணு உடல் ரீதியான இரக்கம், இன்னொன்னு ஆன்மீக ரீதியான இரக்கம். இந்த உடல் ரீதியான இரக்கம் என்பது நாம் எவ்வாறு மற்றவர்களுக்கு உதவுகின்றோம், அது பண உதவியாக இருந்தாலும் சரி, பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, அல்லது வார்த்தையின் மூலமாக. எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. நீங்க பஸ்ல போவோம், யார் என்னன்னு தெரியாத ஒரு நபரை காலை மிதிச்சிட்டோம்னா சாரி கேட்போம். அங்க நம்ம என்னுடைய இரக்க குணத்தை காட்டுறோம். அதே நம்ம வீட்டுக்குள்ள, நம்ம வீட்டுல ஒரு உரிமையாளர், சகோதர சகோதரிகள் அல்லது பக்கத்து வீட்டுக்காரவங்க ஒரு சின்ன பாதை தகராறு இல்ல ஒரு சின்ன வண்டி நிப்பாட்டுறதுல தகராறு என்றால் மாறி மாறி சண்டையிட்டுக் கொள்வோம். ஒரு சாரி சொல்லிட்டு போனா அந்த இடத்துல வேலை முடிஞ்சிடும். ஆனா அந்த இடத்துல அவன் பெரியவனா, அவன் உயர்ந்தவனா, நான் தாழ்ந்தவனா என்று பார்க்கின்ற போது அங்கே நமக்கு சண்டைகள் ஏற்படுகின்றது. இரக்க குணம் நம்மில் வெளிப்படாமல் செல்கின்றது. இன்னொன்னு ஆன்மீக இரக்கம் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகின்றார். அது எதற்காக என்றால் நாம் ஜெபிக்க வேண்டும். ஒருவர் மற்றவர்களுக்காக ஜெபிப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். சில நேரங்கள்ல நம்ம பண உதவியோ பொருள் உதவியோ கொடுக்க முடியாம இருந்திருக்கலாம். அந்த நேரத்துல பெருசாலாம் நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் இருக்கேன், நான் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட வேண்டியிருக்கேன், இன்னைக்கு ஜெபமாலையில 10 மணியை உங்களுடைய குடும்பத்துக்காக ஒப்பு கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆன்மீக மூலமாக நாம் இரக்கம் காட்டுகின்ற போது அந்த இரக்கத்தை பெறுபவர்கள் ஆண்டவர் பார்வையில் உயர்ந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். இரக்கத்தை காட்டுபவர்களும் ஆண்டவருடைய பார்வையில் உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். எப்போது நாம் இரக்கம் காட்டாமல் நாம் உண்டு, என் வேலை உண்டு, நான் உண்டு, என்னோட செயல் உண்டு அப்படின்னு நான் எப்ப என்னோட வாழ்க்கையை சுருக்கிக் கொள்கின்றேனோ அப்போது நானும் செல்வந்தராக கருதப்படுகின்றேன், ஆண்டவருடைய பார்வையில் மதிப்பு அற்றவனாக கருதப்படுகின்றேன், பாவத்தில் விழக்கூடியவனாக கருதப்படுகின்றேன், பாவ வாழ்க்கைக்கு என்னை அழைத்து செல்வதற்கான ஒரு பாதையை நானே தேர்ந்து கொள்கின்றேன் என்ற ஒரு செய்தியை இன்றைய நற்செய்தியின் வாயிலாக இறைமகன் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகின்றார். ஆக இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒருவர் மற்றவர் மீது இரக்கம் காட்டி வாழ்கின்றோமா? அப்படி இரக்கம் காட்டி நாம் வாழ வேண்டும் என்றால் ஆண்டவருடைய வார்த்தையின் மூலம் நாம் ஈர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் ஈர்க்கப்பட்டிருக்கின்ற போது நம்மாலும் கண்டிப்பாக மற்றவர்கள் மீது இரக்கம் காட்ட முடியும், அன்பை காட்ட முடியும் என்பதை இறைமகன் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகின்றார். ஆகவே மற்றவர்கள் மீது அன்பை காட்டுவதற்காகவும் இரக்கத்தை காட்டுவதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆண்டவருக்காக அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நம் ஒவ்வொருவரின் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.